வணக்கம் மக்களே, welcome to இது உங்கள் TS orbit YouTube channel. மக்களே, கம்ப்ளீட் டைட்டில் பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப நாளாக கழித்து நம்ம இன்றைக்கி மீன் வாங்கியிருக்கிறோம். அது என்ன மீன்னா மத்தி மீன். இங்கே பாருங்கள், இந்த மீன் ரேட்டு எவ்வளோன்னு சொல்லுங்கள் பார்க்கலாம். மீனோட ரேட் எவ்வளோன்னு மட்டும் சொல்லுங்கள். இன்றைக்கி இந்த மத்தியோட விலை வெறும் 100 ரூபா. இங்கே பாருங்க, நல்லா பெரிய பெரிய மத்தி. பெரியனா ஓரளவு மீடியமாக நல்லா பெருசாக தான் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சொல்லக்கூடாது, குறை சொல்லக்கூடாது, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஏன்னா புரட்டாசி மாதம் மீன் ரேட்லாம் கம்மியாக இருக்கும், கறி கடையிலையும் கூட்டம் இருக்காது. அதனால் மீனெல்லாம் ரேட் கம்மி தான். அதனால் இந்த நேரத்தில் வாங்கி சாப்பிட்டா தான் உண்டு. நாங்கள் புரட்டாசியில் கடை பிடிக்கிறது இல்லை ஃப்ரெண்ட்ஸ். கடை பிடிச்சா கரெக்டாக இருக்கணும். அது எங்கள் வீட்டில் பண்ண முடியாது. ஏன்னா எங்கள் அப்பா வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு பார்த்தீங்கன்னா ஏதாவது வாங்கிட்டு வந்துடுவார். அப்புறம் ஏதோ ஒன்று எப்படி இருந்தாலும் வீட்டில் கறி ஏதோ ஒன்று செஞ்சுருவாங்க, ஏதாவது ஒரு அசைவம் ஏதோ ஒன்று செஞ்சுருவாங்க. அதனால் புரட்டாசி கடை பிடிக்கவே முடியாது. அதனால் நாங்கள் பிடிக்கிறதில்ல. அதுக்கப்புறம் இந்த மத்தி வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் மத்தி கூட சேர்த்து இந்த பாருங்க நெத்திலியும் போட்டாங்க கலந்து. ஏன்னா கலந்து தான் கொடுத்தாங்க. பரவாயில்ல, நெத்திலி பாருங்க, நெத்தியுமே நெத்திலி மத்திலி கலந்து பாருங்க, 100 ரூபாய்க்கு பாருங்க, போதுமே, பரவாயில்லையே. அழகாக இதை வறுத்துட்டு இதை வந்து குழம்பு வச்சா அல்டிமேட்டாக இருக்குமா? அதான் இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறீங்க.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம நெத்திலி மீனையுமே மத்தி மீனையும் வறுத்து சூப்பராக நம்ம வறுவல் செஞ்சு சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. நெத்திலி வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில்லி மாதிரி போட்டோம். மத்தி மீனை வந்து வறுத்து அருமையாக சாப்பிட்டோம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம குழந்தைங்கள விரும்பி சாப்பிட்டாங்க. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிடுங்க சொல்லிக்கிறோம். பார்த்தீங்கன்னா நம்ம நெத்திலி மீன் சில்லின்னு சொல்லி நம்ம TS orbit YouTube சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ போட்டிருக்கிறோம். பாருங்கள், பார்த்து நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி பெல் பட்டனை தட்டி விட்ருங்க. மறக்காமல் நம்ம தர்ஷன் சிவானி யூடியூப் சேனலுக்குமே மறக்காமல் நீங்கள் லைக் பட்டனை தட்டி விட்டு பெல் பட்டனை தட்டி விட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம் மக்களே.